ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து முட்டை போண்டா தான் செய்ய போகிறேன். நான் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு வந்து அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து திக்காக வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கிட்டேன். எப்போதும் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படி தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது முட்டை நான் வந்து ஒரு 5 முட்டை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு திருப்பி போட்டு பொரிச்செடுத்தா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை போண்டா ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி முட்டை போண்டா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடுங்காப்பி சக்கரை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா பாப்பா. இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து சக்கரை வந்து கடிச்சிக்கிட்டே வந்து இந்த வரக்காப்பி வந்து குடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.